தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த சினிமா துறையை சேர்ந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், அதாவது உச்ச நடிகர்கள்ல இருந்து கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் வரைக்கும், அடுத்த கட்டமாக அடிமட்ட தொழிலாளர்கள், அப்புறம் சினிமா துறையில் இருக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு பின்னால வேலை செய்யக்கூடிய அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் சொல்லுவாங்க, அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், இப்படி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா துறையிலும் 90% பேர் வந்து அதாவது திராவிட ஆதரவாளர்கள், திராவிட கருத்தியலை சினிமா துறையில் திணிப்பவர்கள், இந்துக்களுக்கு எதிரானவர்கள், தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் இதற்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். இதை தான் வந்து நாம இந்த பதிவுல பார்க்க போகிறோம். இந்த திராவிட சிந்தனையை கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் சினிமா துறையில அதிகமாக இருக்காங்க. இந்த திராவிட சாக்கடையை சேர்ந்த ஆட்கள் இவங்கெல்லாம் எப்படி திராவிட சாக்கடையா மாறுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நாம சொல்லியே ஆகணும். இதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த தமிழ் சினிமா துறையும் அதிர்ந்து போகும் அளவிற்கு அந்த சினிமா துறையை சேர்ந்தவர்களே திரும்பி பார்த்து என்னடா அது நம்மளோட இத்தனை வருஷ சாம்ராஜ்யத்தையே வந்து சரிச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தோட அதிர்ச்சியோட பார்க்கும் அளவிற்கு சங்கிகள் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அந்த சம்பவம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான ஒரு காரணம் அமைஞ்சிருக்கு. இப்ப அந்த சங்கிகள் செய்த தரமான சம்பவத்தையும் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல அந்த சம்பவத்தை பார்ப்பதற்கு முன்னால இந்த தமிழ் சினிமா துறையில வாய்ப்பு தேடி சினிமா துறைக்கு உள்ள போறவங்க உள்ள போகும்போது நல்லா தான் இருக்காங்க. இப்ப கிராமத்துல இருந்து ஒரு இளைஞர் போறாரு, ஒரு துணை இயக்குனரா சேர்றாரு, தான் ஒரு டைரக்டரா ஆகணும்னு ஆசைப்படுறாரு, இல்ல ஒரு இளைஞர் தான் ஒரு நடிகனா ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ சினிமா துறையில சாதிக்க வேண்டும் என்று கிராமப்புறங்களிலிருந்து சினிமா துறைக்கு உள்ள போகக்கூடிய அந்த இளைஞர்கள் உள்ள நுழையும் போது நல்லவங்களா தான் இருக்காங்க. நம்முடைய கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்றவங்க தான், தினமும் கோயிலுக்கு போறவங்க தான், ஒரு நாளைக்கு 2 தடவை கோயிலுக்கு போகக்கூடிய இளைஞர்கள்லாம் இருக்காங்க கிராமப்புறங்கள்ல. அப்படி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் சினிமா துறைக்கு உள்ள நுழையும் பொழுது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சினிமா துறையை 1967ல திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒட்டுமொத்த சினிமா துறையையும் இந்த திராவிட கும்பல் அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அந்த சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பணத்தாசை காட்டி பணத்தை கொடுத்து, அதற்கு பிறகு இந்த திராவிட சிந்தனை சம்பந்தமாக படம் எடுக்கிறவங்க, இந்து மதத்திற்கு எதிராக திரைப்படம் எடுப்பவர்கள், இந்து மதத்திற்கு எதிராக திரைப்படங்கள்ல வசனம் வைக்கிறவங்க, தமிழர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு இவற்றை கொச்சைப்படுத்தும் விதமாக வசனங்களை வைப்பவர்கள், படங்களை எடுப்பவர்கள், இவங்களுக்கு மட்டும் அதிக முக்கியத்துவத்தை இந்த திராவிட கும்பல் கொடுக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த திமுக தலைமையிலான இந்த திராவிட கும்பல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் கையகப்படுத்தி கொண்டு தமிழ் சினிமாவில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த சன் பிக்சர்ஸ், இந்த மாதிரி இவங்களுடைய குடும்ப ஆதிக்கம் தான் வந்து இன்னைக்கு இருக்கு. இது வந்து ஒரு 40 வருஷமாவே இந்த பிரச்சனை இருக்குங்க. அதாவது திமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இந்த திராவிட கும்பல்கள் முழுவதுமாக சினிமாவை கைப்பற்றி இந்த மாதிரி எல்லாம் வந்து தில்லாலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். சோ இப்படி வாய்ப்பு தேடி உள்ள நுழையக்கூடிய இளைஞர்கள் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது, நாம வந்து திராவிட சாக்கடைக்குள்ள கலந்துட்டோம், இந்த திராவிடத்திற்கு ஆதரவாக படம் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால சினிமாவுல சர்வைவல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த இதுக்குள்ள, அதாவது எது சொல்றதுன்னா அந்த ஒரு வலைக்குள்ள மாட்டிக்கிறாங்க. சரிங்களா? மீன் தானா போயிட்டு ஒரு வலைக்குள்ள மாற்ற மாதிரி இந்த இளைஞர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள், சினிமா துறையை சேர்ந்தவர்கள். வேற வழியே இல்லை, இவங்களுக்கு படம் எடுக்கணும், நடிக்கணும், சினிமாவுல சாதிக்கணும். அப்ப இந்த கருத்தியல் சம்பந்தமாக படம் எடுத்தால் மட்டும்தான் இங்க சினிமாவுல வாய்ப்பே கிடைக்கும். இதை வந்து நான் உண்மை சொல்றேன், உண்மையதான் சொல்றேன். இப்ப இயக்குனர் மோகன் இருக்காரு, திரௌபதி படம் எடுத்தவர். இப்ப அவருக்கு சினிமா துறையில எத்தனை பேர் ஆதரவு? கிடையாது. ஆதரவு என்பது மிக குறைவு. ஆனா இந்த திராவிட கருத்தியல் சம்பந்தமாக படம் எடுப்பவர்களுக்கு சினிமா துறையில ஆதரவு அதிகம். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். ஸோ இப்படித்தான் வெளியிலிருந்து வரக்கூடிய இளைஞர்கள் உள்ள நுழையும் போது அதாவது அவங்க திராவிட சிந்தனைக்கு மாறிடுறாங்க. அதாவது வெளியில இருந்து அந்த கூவம் நதி வந்து சென்னைக்குள்ள வரும்போது சாக்கடையா மாறுது இல்லையா, அதே மாதிரி நன்னீராக இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் சினிமா துறையில உள்ள நுழைஞ்ச உடனே திராவிட சாக்கடையா மாறிடுறாங்க. இப்ப இந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவா நான் சொல்லிட்டேன். இப்போ இதற்கு அப்புறம் தான் வந்து இவங்களோட கட்டுப்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சினிமா துறையின் மூலமாக இந்த திராவிட கும்பல் என்ன பண்றாங்க, இந்த கலாச்சாரம், பண்பாடு, கோவில்கள், அப்புறம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகள், இது அனைத்தையுமே கொச்சைப்படுத்தி திரைப்படம் எடுத்து அதன் மூலமாக இந்த கிறிஸ்தவ மதத்தை அதிகமா ப்ரமோட் பண்றது. நானும் வந்து தமிழ் சினிமால நிறைய பார்த்திருக்கேன். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பாதிரியார்கள் ரொம்ப நல்லவங்க மாதிரியும், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த கன்னியாஸ்திரிகள் ரொம்ப அன்புள்ளம் கொண்டவங்க மாதிரியும், அவங்க வந்து குழந்தைகள் அரவணைப்பது போலவும், கிறிஸ்தவ பாதிரியார்கள்லாம் பொதுமக்கள் அரவணைப்பது போலவும், ஆனா இந்து சாமியார்கள் எல்லாம் வந்து மோசமானவங்க, பொம்பளை பொறுக்கிகள், இந்து சாமியார்கள் வந்து கேடு கட்டவங்க, அவங்க வந்து நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரியும், இந்த மாதிரி தொடர்ந்து படத்துக்கு படம் காட்சிகளை வைத்து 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 இந்து மதத்தின் மீதான அந்த நம்பிக்கையையும் அந்த கலாச்சாரம் பண்பாட்டையும் சீரழித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சினிமா துறையை சேர்ந்தவர்கள். இது வந்து ஒரு 50-60 வருஷமா நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன் தமிழ் சினிமால. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவி தெலுங்கு சினிமா, கன்னட சினிமா, மலையாள சினிமா, அதுக்கப்புறம் பாலிவுட்ல, இப்படி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த சினிமா துறையும் எதை நோக்கி போகுது அப்படின்னா இந்துக்களுக்கு எதிராகவே போகுது. இப்ப பாலிவுட்லயும் பாத்தீங்கன்னா இப்படித்தான். இந்த இந்து மதம், இந்த கலாச்சாரம், இதை அழிப்பதற்கான வேலைகள்ல தான் வந்து பாலிவுட் சினிமா துறையே வந்து இருக்கு. அதுலயும் நிறைய படங்கள்லாம் இருக்கு. எடுத்துக்காட்டு சொல்ல முடியும், தெலுங்குலயும் நிறைய படங்கள்லாம் இருக்கு, தமிழ்ல இருக்கு, மலையாளத்துல இருக்கு, கன்னடத்துல இருக்கு, பெங்காலில இருக்கு, மராத்தியில இருக்கு. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகள்ல திரைப்படங்கள் இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா போஜ்பூரி சினிமா இருக்கு, பெங்காலி சினிமா இருக்கு, மராத்தி இருக்கு, அதற்கு பிறகு வந்து பஞ்சாபில சினிமா இருக்கு. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னும் பல ரீஜனல் லாங்குவேஜ்ல சினிமாக்கள் இருக்கிறது. இப்படி அனைத்து சினிமா துறையுமே வந்து ஒட்டுமொத்தமாக இந்துக்களுக்கு எதிராகவும் தேசிய ஒருமைப்பாடு இதற்கு எதிராக, இப்ப நம்ம நாட்டை அசிங்கப்படுத்தி மற்ற நாட்டை உயர்த்தி பேசுறது. நிறைய திரைப்படங்கள்லாம் நான் பார்த்திருக்கேன். இப்ப இந்தியாவா, இதெல்லாம் ஒரு நாடா, சிங்கப்பூர் போய் பாரு, மலேசியா போய் பாரு, அமெரிக்கா போய் பாரு, இங்கிலாந்து போய் பாரு அப்படிங்கிற மாதிரி பேசுவதும், ஆங்கிலத்தை ப்ரமோட் செய்வதும், இங்கிலீஷ் படிக்கிறவங்க தான் வந்து புத்திசாலி, கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்க்கறது தான் வந்து சரியான வழி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாம் பொறுக்கி பசங்க, கான்வென்ட்ல படிக்கிறவங்க தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்வென்ட் இங்கிலீஷ் ஸ்கூலு, இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ், இந்த கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ், இதுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுப்பது போல நிறைய திரைப்படங்கள், கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமாவில் ஒரு 70% திரைப்படங்கள் இப்படித்தான் எடுக்கப்பட்டு வருகின்றன. சோ இந்த அளவுக்கு தான் வந்து தமிழ் சினிமா என்பது இருக்கிறது. இப்ப அடுத்த கட்டமா வந்து நாம இந்த அன்னபூரணி பட விவகாரத்துக்கு வருவோம். நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, சங்கிகள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்கன்னு. அந்த சம்பவத்தை வந்து இப்ப நான் சொல்றேன். அன்னபூரணின்னு ஒரு படம், வழக்கம் போல இந்துக்களுக்கு எதிரான படம், நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் கேவலப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த அன்னபூரணி படத்துல nayanthara அவர்கள் நடிக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சமையல் கலைஞர். அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரியாணியில வந்து ஜாதி மதம் பார்க்க கூடாதுங்க, பிரியாணி வந்து எல்லாருக்குமான உணவு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி சொல்வதற்கு முன்னால, அந்த பிரியாணி தயார் பண்றதுக்கு முன்னால அவங்க வந்து தொழுகை பண்றாங்களாம். இஸ்லாமிய முறைப்படி தொழுகை செஞ்சுட்டு பிரியாணி பண்ணா அந்த பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்குமா. தொழுகை செஞ்சுட்டு பிரியாணி பண்றாங்க. பிரியாணி பண்ணிட்டு அதே பிரியாணியை எடுத்துட்டு வந்து கையில கொடுக்கும்போது ஒரு வசனம் பேசுறாங்க, பிரியாணிக்கு மதம் இல்லை. இப்ப பிரியாணிக்கு மதம் இல்லைன்னா நீங்க தொழுகை ஏன் பண்ணீங்க? தொழுகை செஞ்சுட்டு பிரியாணி பண்ணா பிரியாணி டேஸ்டா இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தியலை ஏன் திணிக்கிறீங்க? அதை வந்து நாம சொல்லி ஆகணுமா இல்லையா? அப்ப பிரியாணி வந்து இந்தியாவுல எல்லாருமே சாப்பிடுறாங்க. நான் கூட சாப்பிட்டிருக்கேன் பிரியாணி. பிரியாணியை வந்து யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் வந்து கவர்மெண்ட் எந்த ரூல்ஸும் போட்டதும் கிடையாது. உணவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறாங்க. ஆனா இந்த பிரியாணியில வந்து ஹலால் முத்திரை குத்தி மத அடிப்படையில விற்பனை பண்றாங்க. அதை பத்தி யாரும் இங்க பேசுறது இல்ல. சரி, ஓகே, அது அவங்களுடைய மத சுதந்திரம்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த அன்னபூரணி படத்திலேயே வந்து nayanthara பேசும்பொழுது சொல்றாங்க, பிரியாணிக்கு ஜாதி மதம் இல்லைங்க. அது வந்து என்னங்க, nayanthara வந்து சைவ உணவுகளை உட்கொள்ளக்கூடிய ஒரு இந்து மத பெண்ணாக ஆரம்பத்துல காட்டுறாங்க. அந்த இந்து மத பெண் திடீர்னு வந்து தொழுகை செஞ்சுட்டு பிரியாணி செய்யறாங்க, அப்படித்தான் வந்து காட்டுறாங்க. இதை வந்து எந்த விதத்துல நாம ஏத்துக்க முடியும்? இந்த இயக்குனர்கள் திட்டமிட்டே இந்த மாதிரி நிறைய படங்கள், சரிங்களா? ஏற்கனவே ஒரு படம், சாமி படம் ஒண்ணுல nayanthara நடிச்சிருந்தாங்க, அதுலயும் இப்படித்தான் செஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தேவையில்லாம மத உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக திரைப்படங்களை எடுப்பது என்பது, அது எப்படி சொல்றதுன்னா, நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இந்த திராவிட கும்பல் இவங்களோட வேலை தான். ஏன்னா இந்த திராவிட கும்பல்ல இருந்து பயிற்சி பெற்று வெளிவரக்கூடிய இந்த மாதிரியான இயக்குனர்கள், சில்லறை இயக்குனர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ப. ரஞ்சித் மாதிரியான இயக்குனர்கள், அது ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கு தமிழ் சினிமாவில். அந்த நெட்வொர்க்ல இருந்து வெளியில வர்ற எல்லா டைரக்டர்ஸும் இப்படித்தான் படம் எடுப்பாங்க. அவங்க மட்டும் ஏதோ புரட்சியாளர் மாதிரியும், அவங்க மட்டும்தான் சமூகத்துக்கு அக்கறை சொல்ற மாதிரியும், ஸோ இந்துக்களுக்கு எதிராகவும் இந்து மதம் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு எதிராக பேசிட்டா அது வந்து புரட்சி, அது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அவங்க தான் வந்து புரட்சிகரமான இயக்குனர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கறது. அது என்ன இது? ஒரு மதத்துக்கு எதிராக படம் எடுத்துட்டா, ஒரு மதத்துக்கு எதிராக வசனம் பேசிட்டா, வசனம் பேசுற மாதிரி சீன் வச்சுட்டா அவங்க வந்து புரட்சி டைரக்டர் ஆயிடுவாங்களா? இதற்கு முதல்ல தமிழ் சினிமாவை சேர்ந்தவங்க பதில் சொல்லுங்க. இப்ப இந்த அன்னபூர்ணி திரைப்படம் கிட்டத்தட்ட வந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு திரைப்படம் தான் இது. கிட்டத்தட்ட 90% அப்படித்தான் கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. இந்த எதிர்ப்புகள் ரொம்ப அதிகமாக அதிகமாக தற்பொழுது இந்த அன்னபூரணி திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ்ல தடை பண்ணியிருக்காங்க. நெட்ஃபிளிக்ஸ் அவங்களுடைய OTT தளத்திலிருந்து இந்த அன்னபூரணி திரைப்படத்தை எடுத்துட்டாங்க. இதற்கு தான் தற்பொழுது ஒட்டுமொத்த சினிமா துறையும் அதிர்ந்து போய் உக்காந்துருக்காங்க. என்னடா அது, நம்முடைய 60 ஆண்டு கால திராவிட பாரம்பரியம், திராவிட சாம்ராஜ்யத்துல இப்படி நம்ம வந்து இந்துக்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை இந்த சங்கிகள் கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனை பண்ணி நெட்ஃபிளிக்ஸ் இணையதளத்திலிருந்து அவங்களுடைய OTT தளத்திலிருந்து இந்த படத்தை தூக்க வச்சுட்டாங்களே. அதுவும் அந்த கம்பெனியே தாமாக முன் வந்து அன்னபூர்ணி திரைப்படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கினால் மட்டுமே மீண்டும் அந்த படத்தை நாங்கள் ஒளிபரப்பு செய்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதுல இந்த தமிழ் சினிமா துறையை சேர்ந்தவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. என்ன இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சே, ஏன் அப்ப யாருமே வந்து கண்டுக்கல அப்படின்னு யோசிக்கிறாங்க. தியேட்டர்ல ஓடும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்துக்களுக்கு எதிராக படம் எடுத்திருக்காங்க, மத உணர்வுகளை புண்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம், நாம சொல்லியிருந்தோம் அப்படின்னா உடனே அதை வச்சு ப்ரமோஷன் பண்ணி அந்த படத்தை அதிகமா ஓட்டியிருப்பாங்க, இன்னும் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. அதனாலதான் சங்கிகள் அமைதியா இருந்தாங்க. ஸோ சங்கிகள் ரொம்ப அமைதியா இருந்து அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாத அளவுக்கு சைலண்டா இருந்துட்டு தியேட்டர்ல இருந்து எடுத்ததுக்கு அப்புறம் ஓடிடிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஓடிடில இருந்து இந்த படத்தை வெளியே எடுக்க வச்சிருக்காங்க. அதுதான் வந்து சங்கிகளினுடைய பவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியே கிடையாதுங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி நினைச்சா ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்லி இங்க இந்த திமுக காரங்க வந்து என்ன பேச்சு பேசினாங்க. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத பாஜக கட்சி தமிழ்நாட்டுல வந்து 3% கீழே தான் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த பிஜேபி கட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இவ்வளவு தரமான சம்பவம் செய்திருக்கிறார்கள். பிஜேபி ஆதரவாளர்கள், சங்கிகள், இவங்க பாஷையில சங்கிகள்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த அன்னபூரணி திரைப்படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து தூக்குனாங்க இல்லையா, இது வந்து ஒரு முதல் அடி அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு தரமான அடி. இந்த அடியை வாங்கினதுக்கு அப்புறம் இனிமே இந்த மாதிரி படம் எடுக்க கூடாது அப்படின்னு அவங்க மனசுல தோணணும், இந்த ப. ரஞ்சித் மாதிரியான இயக்குநர்களுக்கு தோணணும். ஏன்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து எந்த மதத்துக்கு சப்போர்ட்டா வேணாலும் படம் எடுங்க. இயேசுன்னு ஒரு படம் வந்திருக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சாங்க இல்லையா, அவருடைய வாழ்க்கை வரலாறு வச்சு ஒரு படம்லாம் வந்திருக்கு. யாருமே அந்த படத்தை எதிர்ப்பு தெரிவிக்கல. அதே போல இஸ்லாமிய மதம் சார்ந்த முழுவதுமாக இஸ்லாமிய மதத்துல இருக்கக்கூடிய இறைவன் சம்பந்தமாக திரைப்படங்கள்லாம் வந்திருக்கு, அதையும் யாரும் எதிர்க்கல. ஆனா இப்படி இந்து மதம் என்ற ஒரு மதத்தை மட்டும் அசிங்கப்படுத்தி மற்ற மதங்களை தூக்கி பிடிக்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து என்ன தெரியுமா, இது இருக்கிறதுலயே வந்து ரொம்ப கேவலமான ஒரு செயல். இந்த மாதிரியான விஷயங்களை தான் எதிர்க்கிறோம். நீங்க எந்த மதத்துக்கு ஆதரவு வேணாலும் படம் எடுங்க, எந்த சமூகத்துக்கு ஆதரவு வேணாலும் படம் எடுங்க, உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்காக மற்றவர்களை இழிவுபடுத்தாதீர்கள் என்பதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த அன்னபூரணி திரைப்படத்தை சங்கிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய கம்ப்ளைண்ட், ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்லாம் போயிருக்கு. நேஷனல் லெவல்ல இது வந்து பெரிய பிரச்சனையா ஆயிருக்கு. ஏன்னா இப்ப டெல்லி வரைக்கும் இந்த பிரச்சனை போயிருக்கு. அப்ப இந்த படம் வந்து எந்த அளவிற்கு வந்து ரொம்ப கேவலமா வந்து ஒரு சமூகத்தை வந்து இழிவுபடுத்தியிருக்காங்க, அதற்கான பதிலடி தான் இது. இந்த அன்னபூரணி திரைப்படத்தை தடை செய்தது போலவே இப்ப நெட்ஃபிளிக்ஸ் தூக்குனாங்க இல்லையா, இதே மாதிரி இன்னும் வரக்கூடிய இதே மாதிரியான கதைக்களம் கொண்ட படங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா இன்னும் கடுமையான விளைவுகளை அந்த திரைப்படத்தை சேர்ந்த தயாரிப்பாளர் குழு, இயக்குநர்கள் இவங்கெல்லாம் சந்திப்பாங்க அப்படிங்கிறத எச்சரிக்கையா சொல்லிக்கிறோம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.